ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பீரோ மேல் இந்த பொருட்களை வையுங்கள், கட்டுக்கட்டாக பணம் சேரும் அப்படின்னு சொல்லியிருக்கோம் இல்லைங்களா? அது என்னென்ன பொருட்கள், பீரோவை எந்த திசையில் வைத்தால் பணம் பல மடங்கு பெருகும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் காலகட்டத்தில் பணம் இல்லைன்னா புணத்திற்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த அளவுக்கு நம்மளுக்கு பணம் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில் ரொம்பவுமே அத்தியாவசியமான ஒரு தேவையான பொருட்கள். இந்த பணத்தை ஈர்ப்பதற்கு நம்மளுடைய சேனல்கள்லேயே நிறைய பரிகாரங்கள், வழிபாடுகள், மந்திர ஜபங்கள்லாம் பார்த்துருக்கோம். ஆனால் நம்ம வீட்டில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு பொருளை நம்ம அப்படியே விட்டுருப்போம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீரோ. இந்த பீரோ எந்த திசையில் இருந்தால் நம்மளுக்கு வைக்கக்கூடிய பணம் பல மடங்கு பெருகும் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். பீரோ நிறைய வீடுகளில் இஷ்டத்துக்கு வச்சிடுறாங்க. ஆனால் அப்படியெல்லாம் வைக்கக்கூடாது. அதற்குண்டான முறைகள் இருக்கிறது. இந்த பீரோ வைக்கிறதுக்கும் நம்மளுடைய பணத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. எப்போவுமே நம்ம பணம் வைக்கக்கூடிய இடம் ரொம்பவுமே சுத்தமாகவும் வாசனை நிறைந்த இடமாகவும், அதுவும் நம்மளுக்கு குறிப்பிட்ட அந்த திசையில் இருக்கும்போது நம்ம வைக்கக்கூடிய பணம் பல மடங்கு பெருகக்கூடிய சூழ்நிலைகளையும் வாய்ப்புகளையும் ஏற்படுத்தும். சரிங்களா? இப்போ பீரோ எந்த திசையில் முதல்ல இருக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நம்மளுக்கு வர்றது சவுத்து வெஸ்ட்டு. இந்த தென்மேற்கு பகுதியில் தான் நம்ம பீரோவை வைக்கணும். தென்மேற்கு பகுதி உங்களுடைய வீட்டில் எது தென்மேற்கு அப்படிங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டில் தேர்வு செஞ்சுக்கோங்க. அதனுடைய டோர் வந்து நம்ம திறக்கிறோம் இல்லைங்களா, அந்த டோர் வந்து ஒன்று கிழக்கு பக்கமாக இருக்க வேண்டும், இல்லைன்னா வடக்கு பக்கமாக இருக்க வேண்டும். முதல்ல நம்ம தென்மேற்கு மூலையில் வைக்கணும். அந்த வச்ச பீரோ எந்த திசையை நோக்கி நாம் அந்த டோரை திறக்கணும் அப்படின்னா ஒன்று கிழக்கு இல்லைன்னா வடக்கு திசையை பார்த்தவாறு நம்ம இந்த பீரோவை வைக்கணும். இரண்டாவது ஆப்ஷனாக இந்த இடத்துல எங்களால் வைக்க முடிகிறதுக்கு எங்களுடைய வீடுகளில் இடமில்லை, வாய்ப்பு இல்லைன்னு சொல்கிறவங்க இரண்டாவதாக வடமேற்கு.
இந்த வடமேற்கு திசையில் வைப்பது நம்மளுக்கு சிறந்தது. வடமேற்கு திசையிலையும் அப்படிதான், நீங்கள் வடமேற்கு திசையில் வைக்கணும். ஆனால் அந்த பீரோவோட எந்த திசையை நோக்கி இருக்கணும் டோர் ஓப்பன் பண்ணுறதுன்னா, ஒன்று கிழக்கு பக்கமாகவும் இன்னொன்று இல்லைன்னா வடக்கு பக்கமாக இருக்கிற மாதிரி நீங்கள் வச்சுக்கணும். இப்படி வைக்கும்போது அது பீரோவுக்குள்ளே நம்ம என்ன பொருட்கள் வைத்தாலும் அது 2 மடங்கு 3 மடங்கு பெருகக்கூடிய ஒரு வாய்ப்புகளையும் சூழ்நிலைகளையும் உருவாக்கும். இந்த 2 திசைகளில் கண்டிப்பாக நீங்கள் வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரி, இப்போ வைக்கவே கூடாத திசைகள் என்ன அப்படின்னா வடகிழக்கு, தென்கிழக்கு. எப்பவுமே வடகிழக்கு அப்படிங்கிறது ஃப்ரீயாக விட்டுறணும். அங்கே எந்த ஒரு வெயிட்டான பொருளையும் போட்டு நீங்கள் அங்கே அந்த இடத்துல வந்து வைக்கவே கூடாது. அப்படி வடகிழக்கு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுக்கு தலை எந்த அளவுக்கு நம்மளுக்கு ஃப்ரீயாக மைண்டு ஃப்ரெஷ்ஷாக நல்லா இருக்குதோ நம்ம அப்போ தானே ஆக்டிவாக வந்து இருப்போம். அதே மாதிரி தான் வீட்டினுடைய தலை எது அப்படின்னா இந்த வடகிழக்கு. அந்த வடகிழக்கில் எந்த ஒரு பாரமான பொருட்களையோ அந்த திசையில் நீங்கள் வைக்கும்போது அது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்தும், வீட்டில் வறுமை நிலைகளை ஏற்படுத்தும். ஆண்கள் வந்து என்ன முயற்சி பண்ணாலும் தொழிலில் வெற்றி பெற முடியாது, அந்த அளவுக்கு அது வந்து தொந்தரவு பண்ணும். அதனால் நீங்கள் வந்து வடகிழக்கு மூலையிலும் தென்கிழக்கு மூலைகளிலும் பீரோவை வைக்கவே கூடாது. அதற்கப்புறமாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு சின்ன பரிகாரத்தையும் இந்த பீரோவுக்கு மேலே நீங்கள் செய்யுங்க. பணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே அதிகப்படியான ஒரு பெருகக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். ஏன்னா நம்ம பீரோவுக்கு மேலே என்னென்ன பொருட்கள் வைக்கணும்னு சொல்லியிருக்கோம் இல்லைங்களா. முதல்ல ஒரு வெற்றிலை எடுத்துக்கோங்க. அது நல்ல கிளியல் இல்லாமல் அழுகல் இல்லாமல் நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷாக காம்போட இருக்கிற ஒரு வெத்தலையாக ஒன்று வாங்கி எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதற்கு மேலே இப்போ நான் சொல்லக்கூடிய பொருட்கள் ஒன்று ஒன்றா வைங்க. முதல்ல வைக்க வேண்டியது கிராம்பு, 3 கிராம்பு வச்சுக்கோங்க. பட்டை வந்து நீளமாக இருக்கும் இல்லைங்களா, அதை நீங்கள் 3 இதாக பீஸாக ஒடிச்சு நீங்கள் அதை ஒரு 3 அப்படிங்கிற எண்ணிக்கையில் வச்சுக்கோங்க. பச்சை கற்பூரம் 3, அதையும் நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதை வந்து ஒரு நூல், இந்த உள்ளே வச்சிருக்கிற அந்த வெத்தலை மேலே வச்சிருக்கிற பொருட்கள் எல்லாமே கீழே விழாமல் கிராம்பு, பட்டை, பச்சை கற்பூரம், வெற்றிலை, ஏலக்காய், ஏலக்காயும் 3 அப்படிங்கிற எண்ணிக்கையில் நீங்கள் எடுத்துக்கணும். இந்த ஏலக்காய் 3, கிராம்பு 3, பட்டையை வந்து உடச்சி நீங்கள் ஒரு 3ஆக எடுத்து வச்சுக்கணும். பச்சை கற்பூரம் ஒரு துண்டு இல்லைன்னா 3 துண்டு அப்படிங்கிற எண்ணிக்கையில் இது எல்லாத்தையுமே இந்த வெற்றிலையில் வச்சுட்டு அந்த உள்ளே வச்சிருக்கிற பொருட்கள் எல்லாமே கீழே விழாதவாறு இந்த வெத்தலையை வந்து மடித்து ஒரு நூல் போட்டு கட்டிக்கோங்க. கட்டிட்டு இதை வந்து உங்கள் பீரோவுக்கு மேலே வைக்கணும்.
உங்கள் பீரோவுக்கு மேலே எந்த ஒரு தூசியும் இருக்கக்கூடாதுங்க. நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மேலே ஒரு நியூஸ் பேப்பர் இருந்தால் கூட போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே இந்த வெற்றிலை முடிச்ச வந்து நீங்கள் வச்சிடணும். இவ்வளவுதான். இது வைப்பதன் மூலமாக உங்களுக்கு என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் பீரோவுக்குள்ளே வைக்கக்கூடிய பொருட்கள் அனைத்துமே 2 மடங்காக பெருகக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். அதற்கப்புறம் இந்த வெற்றிலையை வந்து எத்தனை நாளைக்கு ஒரு முறை மாற்ற வேண்டும் அப்படின்னா, 3 நாட்கள் 5 நாட்களுக்கு ஒரு முறை இந்த வெற்றிலையை மாற்றணும். வெற்றிலை மட்டும்தான் காஞ்சிருக்கும். உள்ளே இருக்கிற பொருட்கள் எல்லாம் வாசனை நிறைந்த பொருட்களாக இருப்பதினால் அதை மாற்ற தேவை கிடையாது. மாதத்திற்கு ஒரு முறையாக நீங்கள் முழுசையுமே நீங்கள் முழுவதுமாகவே உங்கள் கால்படாத இடத்துலையோ இல்லை ஓடுகிற நீர்களிலேயோ போட்டுட்டு திரும்ப ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். ஆனால் 5 நாளைக்கு ஒரு முறை மாற்றும் போது வெறும் வெற்றிலையை மட்டும் மாற்றிக்கோங்க. அந்த வச்சிருக்கிற பொருட்களை எல்லாமே இன்னொரு ஃப்ரெஷ்ஷான வெற்றிலையை வாங்கி அதில் வச்சு நூலை வச்சு நல்லா கீழே உள்ள வர மடித்து கட்டிட்டு மறுபடியும் அந்த பீரோவிலேயே வச்சுருங்க. இது என்னைக்கு வைக்கணும் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, பௌர்ணமி, அமாவாசை, மூன்றாம் பிறை, இந்த மாதிரி விசேஷமான நாட்களில் நீங்கள் இதை செய்யலாம். ரொம்ப விசேஷமானது. இதனுடைய பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே அதிகம். அதனால் இதுக்கு வந்து நீங்கள் வந்து எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் கிடையாது. நல்ல நாளாக பார்த்து வாங்கி வைப்பது அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு ரொம்ப சிறந்தது. சரி, பெண்கள் மாதவிடாய் காலத்தில் வைக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது நம்ம பூஜை அறையில் செய்ய வேண்டியது இல்லை, பீரோக்குள்ள தான் மேலே செய்கிறோம். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் இந்த பொருட்களை எல்லாம் வச்சு நீங்கள் வந்து மேலே ஒரு முடிச்சா தயார் பண்ணி பீரோ மேலே வச்சுருங்க. இந்த மாதிரி வைக்கும்போது நம்மளுடைய பணங்கள் அப்படிங்கிறது, பணம் மட்டும் நம்ம உள்ளே வைக்க மாட்டோம் இல்லைங்களா? புது ட்ரெஸ் வைப்போம். அதற்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு முக்கியமான பொருட்கள் எல்லாம் அந்த பீரோவில் வச்சுருப்போம். அதெல்லாம் பன்மடங்கு பெருகக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கி தரும். அதனால தான் பீரோ மேலே இந்த வாசனை நிறைந்த பொருட்களை வைக்க சொல்கிறேன். வாசனை நிறைந்த இடத்துல மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வாங்க. நான் சொல்லியிருக்கக்கூடிய பொருட்கள் ரொம்பவுமே வாசனை நிறைந்தது. அதனால மகாலட்சுமி தாயார் கண்டிப்பாக வந்து அமர்வாள். மகாலட்சுமி தாயார் இருக்கக்கூடிய இடத்தில் வறுமைகள் தரித்திரங்கள் நீங்கி பொருளாதார நிலைகள் மேலோங்கும். அதனால ரொம்ப நம்பிக்கையோட இதை செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு முழு பலனும் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.